உலக போகங்களை கடந்து சிவஞானம் உணரப்பெற்ற பிள்ளையார் நாள்தோறும் தோணியப்பரை அடைந்து பணிந்து திருப்பதிகங்களை பாடி மகிழ்ந்திருந்தார். அவர் உபநயனப் பருவம் அடைய பெற்றோர்கள் அவருக்கு உபநயன சடங்குகளை செய்தார்கள். உபநயனம் என்பது பிராமண குலத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு காயத்ரி மந்திரத்தை ஓதுவித்து வேத வல்லவரான ஒரு குருவின் அருகே அழைத்துச் சென்று கல்வி ஞானம் பெறச் செய்யும் விழாவாக தொன்று தொட்டு கொண்டாடப்படுகிறது. இச்சடங்குகள் அக்குழந்தைகளுக்கு மறுபிறவி அளிப்பதாக கூறப்படுகிறது. சிவனடியை தியானித்து இருக்கும் சிவஞானம் பிறப்பறுக்கும் பக்குவம் பெற்ற ஓங்கிய ஞானம். ஊமை இல்லாத படிப்பினால் வரும் கலைஞானம், யாவரும் அறிய முடியாத இறைவனை உணரும் மெய்ஞானம். இவை அனைத்தையுமே ஒருங்கே பெற்ற சம்பந்தருக்கு இப்பிறவியே தேவையற்ற ஒன்று. இருப்பினும் ஒரு பிறப்பும் சாராத பிள்ளையாரை இருபிறப்பாளராக கருதி ஒரு சாதாரண குழந்தையை பாவிப்பது போல் மறைகள் நான்கினையும் தந்தோம் என்று அந்தணர்கள் மந்திரங்களை ஓதுவித்தனர். பிள்ளையாரும் அவர்கள் எதிரே நின்று எண்ணற்ற புனித வேதங்களையும் அவற்றின் அங்கமாகிய கலைகளையும் ஓதியருளினார். இதைக் கண்டு அதிசயித்த மறையவர்கள் பிள்ளையாரிடம் தமது ஐயங்களை கேட்டு தெளிவடைந்தார்கள். அப்போது எல்லா மந்திரங்களும் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பது சிவபெருமானது திருவைந்தெழுத்தே ஆகும் என்பதை கூறி துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் என்னும் பஞ்சாட்சர திருப்பதிகத்தை பாடியருளினார் சம்பந்தர். இது ஆயுள் முழுவதும் எந்தவித குறையுமின்றி வாழ்வதற்கு ஓத வேண்டிய பதிகமாகும். தூங்கும் பொழுதும் விழித்திருக்கும் பொழுதும் மனம் கசிந்து உருகி நாள்தோறும் திருவைந்தெழுத்தை நினைந்து போற்ற வேண்டும். கட்டுக்குள் அடங்காத மனம் தவறாத எண்ணங்களைக் கொண்டு இங்கும் அங்குமாய் அலைந்து திரியும் தன்மையுடையது. அதனை ஒருமுகப்படுத்தி கட்டுப்படுத்த எப்போதும் இறைவனை நினைந்து அவன் திருவடிகளை வாழ்த்தி போற்ற வேண்டும். மார்க்கண்டேயரின் விதிக்கப்பட்ட வாழ்நாள் இறுதியில் அவர் உயிரை கவர வந்த யமதர்மனை உதைத்து அழித்தது திருவைந்தெழுத்தே ஆகும். வாழ வழியின்றி எல்லாம் கைவிட்ட நிலையில் திருவைந்தெழுத்து மார்க்கண்டேயரின் உயிரை மட்டும் அல்லாது அவரை சிரஞ்சீவியாகவும் ஆக்கியது.
துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தொறும். வஞ்சகமற்று அடி வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே.
நமசிவாய என்னும் தூல பஞ்சாட்சரம் நடனம் புரியும் அம்பலவாணனின் திருமேனியை திருவடியிலிருந்து திருமுடி வரை அமைந்திருக்கும் அழகை உணர்த்துகிறது. சாகும் நிலையிலும் உடலில் உள்ள கருவிகள் அனைத்துமே இழந்த போதிலும் பிழைக்கச் செய்யும் நமசிவாய என்னும் திருமந்திரம். இதுவே உலக வாழ்வில் முன்னேற்றம் தரும். தீக்கை வழிபாட்டின் போது குருநாதர் உபதேசித்தபடி நமசிவாய என்று ஓதிவிட்டு பிற நேரங்களில் சிவாயநம என்றே ஓத வேண்டும். சிவாயநம உலக வாழ்விலும் சமய வாழ்விலும் முன்னேற்றம் தரும். சிவாயநம என்னும் சூக்கும பஞ்சாக்கரம் சிவபெருமான் புரியும் ஐந்தொழிலை உணர்த்துகிறது. ஆணவ மலத்தை பற்றி அறியாமையில் கிடக்கும் உயிர்களுக்கு அறிவு விளக்கம் ஏற்படுத்தும் பொருட்டு மாயையிலிருந்து தனு கரண புவன போகங்களை தோற்றுவிப்பதே படைத்தல் எனப்படும். சி என்னும் சிகாரம் உடுக்கை ஏந்திய திருக்கையால் ஓங்கார ஒளி எழுப்பி படைத்தாற்றலை புரியும் சிவபெருமானை குறிக்கும். வெவ்வேறு பிறப்புகளின் காரணமாக ஆணவ மலம் உயிர்களை விட்டு படிப்படியாக குறையும் போது இறைவன் அவர்களுக்கு தன்னை காட்டி தன்னை அடையும்படி செய்வதே அருளல் எனப்படும். வ என்ற வகாரம் சிற்றின்பமான உலக போகங்களை விடுத்து வா, பேரின்பத்தை தர எனது திருவடி உனக்காக காத்திருக்கின்றன என்பதனை உயிர்களுக்கு உணர்த்துவது போல் தூக்கிய திருவடியை சுட்டிக்காட்டும் வீசிய திருக்கை அமைந்திருக்கிறது. சக்தி வடிவமாக இவ்வருளை உயிர்களுக்கு இறைவன் புரிகின்றான். தனு கரண புவன போகங்களை ஒரு கால எல்லை வரை நிறுத்தி வைத்து உயிர்களுக்கு பயன்படும்படி செய்தலே காத்தல் எனப்படும். யா என்ற யகாரம் உயிர்களை என்றும் நான் கைவிடாமல் காத்து நிற்பேன் என்பதற்கு அடையாளமாக அவனது வலத்திருக்கை அபயத்தை உணர்த்துகிறது. தனு கரண புவன போகங்களை உயிர்களிடம் இருந்து பிரித்து மாயையில் ஒடுக்குவதே அழித்தல் எனப்படும். ஒவ்வொரு பிறப்பிலும் உயிர்கள் உய்வு பெற முற்பிறவியில் செய்த வினைக்கு ஏற்ப இன்பத் துன்பங்களை உயிர்களுக்கு அளித்து ஆணவத்தை அழித்து தன்னை உயிர்கள் அறியும் பொருட்டு படிப்படியாக உணர்த்தும் இச்செயல் இறப்பு பிறப்பு முக்தி நிலைகளை வகுக்கின்றன. ந என்ற நகாரம் அனல் ஏந்திய திருக்கை சிவபெருமானின் அழித்தல் ஆற்றலை குறிக்கும். ஆணவ மலத்தை பற்றி நிற்கும் உயிர்கள் போகங்களுக்கு அடிமையாகி யான் எனது என்னும் செருக்குடன் வாழும்போது இறைவன் தன்னை காட்டாமல் மறைந்து இருப்பதே மறைத்தல் எனப்படும். நிலையில்லாத உலக போகங்களை பற்றிய நிலையில் ஆணவ மலம் உயிர்களின் அறிவுக்கு இறையருளை மறைத்து நிற்கிறது. ம என்ற மகாரம் ஆணவ வடிவான முயலகனை அழுந்தி ஊன்றிய திருவடி சிவபெருமானின் மறைப்பாற்றலை குறிக்கும். சிவாயநம என்று ஓதினால் நம் உள்ளத்தில் வெள்ளம் போன்று பெருகி வரும் ஒளி உண்டாகும். அதுவே பிறவாமை தரும். அன்போடும் நட்போடும் சிவாயநம என்று மொழிந்தால் இன்பம் கிடைக்கும். சிவாயநம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இதுவே விதியின் வலிமையை குறைக்கும் திருவைந்தெழுத்து. ஓம் என்ற பிரணவ மந்திரமும் சிவாயநம என்ற சூக்கும பஞ்சாக்கரமும் பொருளால் ஒன்றே ஆகும்.